Naadhas Media நேயர்களுக்கு வணக்கம். என்னப்பா சூர்யா ஃபேன்ஸ் செம்ம ஹாப்பியாக இருப்பீங்க போல். நீங்கள் ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்திருந்த ஒரு படமாக karuppu படத்தினுடைய டீசர் இன்னைக்கு வந்திருக்கு. செம்ம வைபுங்க, செம்ம மாசாக அப்படியே வேற லெவலில் இருக்குங்க. சூர்யானோட லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயோ அப்படி இருக்குது. ஆக்சுவலி வந்து ஆர்ஜே பாலாஜி அண்டு சூர்யா இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் இந்த படம் வருது அப்படின்னு சொன்னும் போதே பல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா வந்து ஆர்ஜே பாலாஜி எந்த மாதிரி வந்து சூர்யாவுக்கு செட் ஆவார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு. அதை தாண்டி வந்து இந்த karuppu அப்படின்ற பேர் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சார்ந்த ஒரு படமாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்துச்சுங்க. ஏன்னா ஆர்ஜே பாலாஜியோட முந்தைய படமான மூக்குத்தி அம்மனும் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சார்ந்த ஒரு படம் தான். ஸோ அந்த மாதிரி இது இருக்குமா அப்படின்ற ஒரு கொஷின்ஸ்லாம் இருந்துச்சு. பட் இந்த படத்தினோட டீசர் சொல்லுது இந்த படம் வந்து ஒரு மாஸ் என்டர்டெய்னர். நான் சூர்யா ஃபேன்ஸ் வந்து ரொம்ப நாளாக இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சூர்யானா இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு தான் அவங்க ஆசை. இந்த karuppu படத்தின் மூலமாக நிறைவேறும் அப்படின்றதுக்கான சாம்பிள் தான் இந்த டீசர். டீசரோடைய ஃபர்ஸ்ட் ஷாட்ல வந்து அந்த karuppu சாமினா என்ன அப்படின்றத பற்றி ஒரு டைலாக் இருக்குது. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா சூர்யா அண்ணாவுடைய ஃப்ரேம் காட்டுறாங்க, கத்தி வச்சுட்டு செம மாசாக இருக்கு. ஒரு ஷேடோ ஷாட் தான் அது, பட் செம மாசாக இருக்குங்க. அப்படியே வந்து உள்ளே போனோம் அப்படின்னா கோர்ட்டு, கோர்ட்டுக்குள்ளே ஒரு வக்கீல், அந்த வக்கீல் தான் நம்ம சூர்யா சார். இந்த படத்தில் அவர் வக்கீலாக நடிக்க போகிறாரு அப்படின்னு வந்து ஆல்ரெடி தகவல் வந்துருந்துச்சு. இப்போ அதை படக்குழு உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு டைலாக், என் பேர் சரவணன், எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்ட்டு. இந்த டைலாக் யாராலுமே மறக்க முடியாது. ஏன்னா பாஷா படத்தில் சூப்பர் ஸ்டார் பேசின ஐகானிக் டைலாக் இது. அதை சூர்யா சார் வந்து இதில் ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சூர்யா சாரோட இயற்பெயர் சரவணன் அப்படின்றது வந்து ஒரு சிறப்பு அம்சம். அப்படியே போனால் ஒரு ஃபைட் சீனு, ஒரு மாஸ் சீனு, அண்ட் then வந்து ஒரு சாங் காட்டுறாங்க. அந்த விஷுவல்ஸ்லாம் வந்து உண்மையிலேயே செம்ம கிராண்டியராக இருக்குது. அதுவும் அந்த karuppu ட்ரெஸ்ஸில் வந்து அந்த குரூப் டான்சஸோட சூர்யா சார் ஆடுற சீன்ஸ்லாம் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. ஆக்சுவலி வந்து இந்த இந்த பாட்டு தான் இந்த படத்தோட ஹைலைட்டாக இருக்க போதோ அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு விஷுவல்லாம் பார்க்கும்போது. விஷ்ணு அவர்கள் தான் இந்த படத்துக்கு வந்து விஷுவல்ஸ் பண்ணியிருக்காரு. வேற லெவலில் இருக்குங்க. அது வந்து இதை விட வந்து எக்ஸ்ட்ரீமாக சொல்கிறதுக்கான ஒரு வார்த்தை எனக்கு தெரியல. பட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சூர்யா சார் தன்னுடைய ஹேட்டர்ஸ்க்கு ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு, மேரா பாய் இது நம்ம டைம், செம்ம அடி அடிக்க போகிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப நாளாக சூர்யா சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுக்கறதுக்கு வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்றது தான் உண்மை. இதில் ரெட்ரோ வந்து ஓரளவுக்கு படம் நல்லா போச்சு. பட் இந்த மாதிரி ஒரு மாஸ் என்டர்டெய்னரில் சூர்யா சார் நடிக்கணும் அப்படின்ட்டு அவங்க ஃபேன்ஸ்லாம் ரொம்ப வருஷமாகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அது இப்போ நடக்க போகுது. சூர்யா சாரோட ஹேட்டர்ஸ்க்கு சொன்ன டைலாக்காக தான் இந்த டைலாக் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான ஒரு சீனுங்க, கஜினி படத்தில் அந்த ஒரு ஐகானிக் ஒரு சீன் வரும், அந்த வாட்டர் மெலான் வச்சுட்டு அந்த வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. அதுவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்டு நம்ம திவாகர் வாட்டர்மெலான் ஸ்டார் அவரு கூட இந்த படத்தில் ஒரு ரோல் பண்ணியிருக்கிறதாகவும் செய்திகள் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ஃபைட் சீனாக இருக்கட்டும், இல்லை வந்து மாஸ் சீனாக இருக்கட்டும், சூர்யா சாரோட டைலாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வெரி மேக்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும்.
குறிப்பாக வந்து சாய் அவருடைய மியூசிக், சாய் அபயங்கர் அவருடைய மியூசிக் வந்து, ஏன்னா அவருக்கு வந்து நிறைய விமர்சனம் வந்துச்சு, என்னப்பா ஒரு படம் கூட வரல, அதுக்குள்ளே வந்து இத்தனை பெரிய பெரிய படத்தில் கமிட் ஆகிறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்துச்சு. பட் இந்த டீசர் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் வந்து அடுத்த அனிருத்தா வர்றதுக்கான எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்றது வந்து இந்த டீசரோடைய மியூசிக் காமிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அன்பறிவு மாஸ்டர்ஸோடைய ஸ்டன் சீக்வன்ஸ் வேற லெவல் இருக்குங்க. என்ஜிகேல வந்து அந்த ஒயிட் ட்ரெஸ்ல வந்து சூர்யா அவர்கள் ஒரு ஃபைட் சீன் போட்டிருப்பாரு. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. பட் எல்லா எல்லா ஃபைட் சீக்வன்ஸுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. செம்ம அதிரடியாக மாசாக இருக்குது. ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து செதுக்கி இருக்காரு ஆர்ஜே பாலாஜி. ஏன்னா சூர்யா சார் கூட ஆர்ஜே பாலாஜி பண்ணுறாருன்னு ஒன்று நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, சூர்யா சாருக்குலாம் எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு. பட் ஆர்ஜே பாலாஜி யார் அப்படின்றது இந்த டீசர் காமிச்சிருக்கு. சூர்யா ஃபேன்ஸ்லாம் லிட்ரலி வந்து ஒரு கொண்டாட்ட மோட்ல, ஒரு செலிப்ரேஷன் மோட்ல இருக்காங்க இந்த டீசரை பார்த்துட்டு. அண்ட் then வந்து சில ஃபேன்ஸ் வந்து கமெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்காக இப்போ நான் போடுறேன். ஏன்னா சூர்யா சார் ஃபேன்ஸ் வந்து எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்றதுக்கான ஒரு சாம்பிள் தான் இதெல்லாம். அண்டு கடைசியாக வந்து ஒரு ஃப்ரேமில் வந்து அந்த சுருட்டு பிடிச்சி அந்த பிளாக் அண்ட் பிளாக்ல சூர்யா சார் நடந்து வருவார் பாருங்க, ஐயோ அப்படி இருந்துச்சுங்க. அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ எக்ஸை எனக்கு பேசும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அந்த டீசர் என்னை அவ்வளோ என்கேஜ் பண்ணுச்சு. உண்மையிலே கடந்த ஒரு டிக்கெட்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூர்யா சாரோட பெஸ்ட் டீசர்னா கண்ணை மூடிட்டு கருப்பு டீசரை சொல்லாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த படம் வர தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறதா ஒரு தகவல் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆஸ் ஆஃப் now இந்த படம் தீபாவளிக்கு தான் லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ சூர்யா ஃபேன்ஸ் ரெடியாக இருங்க, தீபாவளிக்கு சூர்யானோட கருப்பை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அதுவும் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணுறோம். ஹேட்டர்ஸ்க்குலாம் ஒரு மிகப்பெரிய பதிலடியாக இந்த திரைப்படம் இருக்க போகுது. இந்த டீசரை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த டீசருக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க, அந்த டீசர் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.